මෙහෙට පයින්න.
டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்தங்களுக்கு மத்தியில் ரயில் வீதி கட்டமைப்புகள் கடும் சேதங்களுக்கு உட்பட்டுள்ளன. குறித்த சகல வீதிகளையும் வழமைக்கு கொண்டு வருவதற்கு ரயில்வே திணைக்களம் நடவடிக்கைகள் எடுத்துள்ளதோடு அநேக வீதிகளில் ரயில் போக்குவரத்து தற்போது மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தத்தினால் புத்தளம் சிலாபம் பிரதான ரயில் வீதி பல இடங்களில் முழுமையாக சேதமடைந்தது. தில்லையடி, பத்தகுலு ஓயா, மானுவன் கமு ஆகிய இடங்களில் வீதி உடைந்து நிர்மூலமாகியதனால் ரயில் போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. ரயில்வே திணைக்களம் வீதி கட்டமைப்பை வழமைக்கு கொண்டு வரும் வேலை திட்டத்தின் ஊடாக புத்தளம் சிலாபம் ரயில் வீதியை சீர் செய்யும் நடவடிக்கையை ஆரம்பித்தது. அதற்கமைய ரயில்வே திணைக்களத்துக்கு சொந்தமான அதி தொழில்நுட்பத்துடன் கூடிய இயந்திரங்களை பயன்படுத்தி பயன்பாட்டுக்கு எடுக்க முடியாத நிலையிலிருந்த ரயில் வீதிகள் மற்றும் பால கட்டமைப்பை மறுசீரமைக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ரயில்கள் பயணிப்பதற்கு உரியவாறு ரயில் வீதியை தயாரிப்பதற்கு ரயில்வே பொறியியலாளர்கள் உள்ளிட்ட சகல பிரிவின் பணியாளர்களும் ஒத்துழைப்பு வழங்கினர். மறுசீரமைப்பு பணிகளை நிறைவு செய்து வீதி சோதனை நடவடிக்கைகளுக்காக முதலாவது ரயில் பயணம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. ஒரு மாதமெனும் குறுகிய காலத்துக்குள் புத்தளம் சிலாபம் ரயில் வீதி மறுசீரமைக்கப்பட்டமை விசேடாம்சமாகும். அதற்கமைய நாளை முதல் பாலாவி ரயில் நிலையத்திலிருந்து சிலாபம் ரயில் நிலையத்துக்கு ரயில் போக்குவரத்து இடம்பெறவுள்ளது.